அனைவருக்கும் வணக்கம் இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் சார் அவர்கள் வந்து எனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சங்கர் சார் இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ அந்த ரெண்டாவது வாய்ப்புக்கு இன்னும் கூடுதலாக அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங் சங்கர் சார் இந்த ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் நீங்கள் போட்ட விதை தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் இன் மீ முக்கியமாக ஒரு ஒரு புதுமுகமாக நீங்கள் என் மேலே செலுத்தின நம்பிக்கையை விட ஒரு நடிகனாக நீங்கள் இந்த படத்தில் எனக்கு கொடுத்துருக்குற இந்த பொறுப்பு நான் அவ்வளோ ஈஸியாக வீண் போக விடமாட்டேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய உழைப்பையும் என்னோடய காதலையும் இந்த படத்தில் சேர்த்துருக்கேன் அண்ட் இண்டியன் டூ வில் ஆல்வேஸ் பி ஒன் ஆஃப் மை ஃபேவரட் கேரக்டர்ஸ் பிகாஸ் நிறைய பேர் கேட்பாங்க ஒரு படத்தில் வந்து நீங்கள் ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறீங்க ஒரு நடிகனாக இருந்தப்போ உங்களுக்கும் நிறைய உங்களோட பிலீஃப்ஸ் இருக்கும் உங்கள் கதாபாத்திரம் வேறு மாதிரி யோசிப்பாங்க இந்த கதாபாத்திரம் உங்களோடு எவ்வளோ சேர்ந்து போகுது எவ்வளோ முரணாக இருக்குதுங்கிற மாதிரி கேட்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த கடந்த இருபது வருஷத்தில் நான் நடித்த படங்களில் நிறைய என்னோட பர்சனல் கேரக்டர் இந்த கதாபாத்திரத்தில் இருக்கிறதான் நான் பார்க்குறேன் அண்டு இயக்குனர் வந்து எனக்கு இந்த பொறுப்பை கொடுப்ப கொடுக்குறப்போ அந்த வார்த்தை தான் சொன்னார் அண்ட் இட் வாஸ் அ வெரி வெரி பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த கதாபாத்திரத்தோட தேடல் வந்து நான் இட்ஸ் எ வெரி பர்சனல் ஜேர்னி நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் நான் சின்ன வயசுலேருந்து ஒரு கமல்ஹாசன் ஸ்டூடெண்ட் நான் ஒரு கமல்ஹாசன் ரசிகன் நான் ஒரு வானபி கமல்ஹாசன்னு கூட நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா எனக்கு இது ஞாபகம் இருக்கிற நாளில் இருந்து எல்லாமே கமல் சார் கமல் சார்னு சொல்லி தான் வந்தது அண்ட் கமல் சார் இது வரைக்கும் எந்த படத்துலையும் என்ன என் கூட இல்லைன்னு நான் சொல்லுவேன் ஆனால் என் கூட அவர் என்னோட ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து இருக்காரு பிகாஸ் நான் இது வரைக்கும் எப்போ கேமரா ஃபேஸ் பண்ணாலும் ஒரு எட்ட முடியாத உயரத்திலிருந்து அவர் என்னை கூடவே வயதாமிச்சுட்டே வந்திருக்காரு ஸோ நான் எப்படி ஒரு டைரக்டர் ஷங்கரோட ப்ராடக்டோ அதே மாதிரி நான் கமல்ஹாசனோட சீடன் ஸோ தேங்க்யூ கமல் சார் ஃபார் எக்ஸிஸ்டிங் நீங்கள் இல்லைன்னா ஒரு நடிகனாக நான் இல்லை அண்ட் இந்த படத்தில் அதான் இந்த ட்ரெய்லர் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசன் படம் எல்லா ட்ரெய்லரும் பார்த்துருக்கேன் அந்த ட்ரெய்லரில் நான் என்னையும் பார்க்க முடிஞ்ச ஒரு தருணம் நான் வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம் அது அண்ட் மறுபடியும் அந்த அந்த மோமெண்ட் எனக்கு கொடுத்ததுக்கு ஷங்கர் சார் ரியலி ஐ நெவர் ஃபர்கெட் திஸ் சார் அண்ட் பிகாஸ் எனக்கு கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் ஷங்கர் சருக்கும் கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் நிறைய நாள் ஷூட்டிங்கில் நான் வந்து வியந்து போய் கமல் சங்கர் சார் சார்கிட்ட டேரக்டர் அஸ்டெண்ட்டில் போயிட்டு சார் முன்னாடி கமல்ஹாசன் நடிச்சிட்டு நடிச்சிட்ருக்காரு சார்ன்னு சொல்லுவேன் யோ எனக்கு எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சுப்பார் போய் நடிகா அப்படின்னு என்ன சொல்லி அவர் விரட்டி விடுவார் போய் ஷூட்டிங்கில் அண்ட் இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் இந்த படத்தில் நான் சொல்லிட்டே போகலாம் பட் இந்தியன் டூ இஸ் அ வெரி இம்பார்ட்டண்ட் ஃபிலிம்ங்க இந்த காலகட்டத்தில் அவருத்தன் இருந்தா அவன் இருந்தால் எப்படி இருக்கும்னு தெரியும் அவன் திரும்ப வரணும் யா அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நிஜமாவே அவன் திரும்ப வந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்தியன் டூ அண்ட் தாத்தா வராரு கதரை விட போகிறாரு அதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க